நீயா நானாவில் seeman தலைப்பு இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். நீயா நானாவில் எப்பெல்லாம் பார்வையாளர்கள் குறைவு, ஏதாவது ஒரு தட்டுப்பாடு அப்படின்னு வந்தால் அவர்கள் உடனடியாக கையில் எடுப்பது என்ன அப்படின்னா தமிழ் தான். தமிழ் சார்ந்து தமிழ் தேசியம் சார்ந்த விஷயங்களை முன்வைக்கும் போது அங்கே பேசுபொருளாக மிகப்பெரிய அளவுக்கு இணையத்தில் அந்த வாரம் முழுவதும் பேசுபொருளாக இருப்பது அது மட்டும்தான். அந்த அளவிற்கு தமிழுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அந்த விஷயத்தை தட்டி எழுப்புவதில் நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது, செந்தமிழன் seeman அவர்களுக்கும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் எழுதக்கூடிய ஒரு தலைமுறைகள் தமிழ் எழுத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எதிராக நம் தலைமுறைகள் வந்து பேசுவதை குறித்து தான் இது பண்ணியிருக்காங்க. தங்கிலீஷில் வந்து எழுதுறதுன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் பல இடங்களில் கேலி கிண்டலாக வந்து பதிவேற்றிருப்பார். அது மிகவும் வேதனையானது கூட. காரணம் என்ன அப்படின்னா, உங்களது தாய்மொழி என்ன அப்படிங்கிறத ஏதோ பேச்சு வழக்கில் இருக்கிறது மட்டும் அப்படின்னா பேச்சு வழக்கில் இருந்ததாக ஒவ்வொன்றும் காணாமல் போய்கிட்டு இருக்கு. நம்ம மொழிங்கிறது மிக பழமையான தொன்மையான மொழின்னும் போது அதற்கான மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மரியாதையை நம்ம கொடுக்க வேண்டியது நமது கடமை. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அது உங்கள் தாய்மொழி. வேறு ஒருத்தவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாசம் கேட்கல, நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லலை. உங்கள் தாய்மொழிக்கு உரிய மரியாதை குறைந்தபட்சம் பேசுவது எழுதுவது கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் தாய்மொழிக்கு நீங்கள் என்னதான் செய்ய விரும்புறீங்க அப்படிங்கிறது ஒன்று தோன்றுது இல்லையா? அந்த கேள்விகளை தான் இங்கே கேட்குறாங்க. இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, seeman அவர்களுடைய தம்பியான மிக முக்கிய நபர் கார்த்திகை செல்வன் அவர்கள் எங்கு வென்றாலும் தமிழ் சம்பந்த பல விஷயங்களை பேசக்கூடிய தமிழ் மீட்சி பாசறை முக்கிய பொறுப்பாளர். அவர் வந்து இதில் கலந்துக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை பற்றி இல்லாமல் அரசியலில் தான் எதுவும் இல்லைன்னு நினச்சா இப்போ நடத்துகிற ஒவ்வொரு காட்சிகளில் நிகழ்ச்சிகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பதிவு பண்ணுறேன். இப்படி பேசிக்கிட்டு இவர்கள் தமிழர்கள்னு பெருமை பேசுகிற இவங்க பட்டுன்னு சாதி சம்பந்தமான ஒரு விஷயமோ இல்லை ஏதாவது தமிழ்நாட்டின் உயர்வு சம்பந்தமான விஷயமோ வந்தால் உயர்வுக்கு காரணம் திராவிடம், சாதிக்கு காரணம் தமிழ் தேசியம்ன்ற மாதிரி ஒரு சிண்டு முடிகிற வேலையை செய்வாங்க. அதனால் இவர்களிடம் கவனமாக இருங்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்தே நம்ம பதிவு செய்கிறோம்.